இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி, பதம் தன் தருள்வாய் பன்னொழியோனே உதயே அருளும் உத்தமா போற்றி. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 2025ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். கட்டழகு மாறா கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் தீட்டிய தீட்டங்களும் போட்ட மனக்கணக்குகளும் எதிர்பார்த்திருந்த அனைத்தும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை அள்ளி தரும் ஆண்டாக பிறக்கப் போகின்றது. இந்த 2025ஆம் ஆண்டு கன்னி ராசிக்கு சூப்பரோ சூப்பர் மட்டுமல்ல, யோகமோ யோகம். அந்த கடவுளே உங்களுக்கு அள்ளி கொடுக்கின்ற காலம் கனிந்து வந்து விட்டது. நீண்ட நாளாக நீங்கள் என்னென்ன எண்ணினீர்களோ அனைத்தும் பொதுவாக கன்னியா ராசிக்கு இந்த ஆண்டு வீர தீர செயல்கள் புரிவது மட்டுமல்ல, வீடுகள் வாங்குவது மட்டுமல்ல, புதிய வேலையில் சென்று அமர்த்துவது மட்டுமல்ல, வெளிநாடு சென்று சம்பாதிப்பது மட்டுமல்ல, அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி பெற்று ஒரு சாதனை சரித்திரம் படைக்கின்ற காலமாக மாறப்போகிறது. அன்பர்களே, கன்னிராசிக்கு ஆண்டிலே இந்த எண் கூட்டினால் 9, அதாவது 2025 என்று கூறுவார்கள். அந்த எண்ணின்படியும் இப்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே ஆண்டு ஆரம்பத்திலே அமர்ந்து அற்புதமான ஒரு யோகத்தை அள்ளி அள்ளி தருவது யோகத்திலும் யோகம், சிறப்பான யோகம். உடன் இருந்தவர்களே உங்களை கவிழ்த்து, அதாவது கலகம் செய்து உங்களை மன சஞ்சலத்தில் ஆழ்த்தியவர்கள் அனைவரும் இருக்கும் இடம் தெரியாமல் சூறாவளி அடித்து காற்றில் அடிக்கின்ற காற்றிலே எங்கு சென்று விழுவார்கள் என்று தெரியாமல் அந்த அளவுக்கு ஓடி ஒளிவார்கள். நீங்கள் எந்த ஒரு செயலிலும் இதுவரைக்கும் பின்னடைவே சந்தித்து வந்தீர்கள். இனி அந்த நிலை மாறி வீர நடை போட்டு வெற்றி நடை போடும் காலம் வந்துவிட்டது. நீங்கள் உடல் சோர்வில் இருந்தும் சரி, மன சோர்விலும் இருந்து தெளிவான ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைப்பாட்டை அடைவீர்கள். வீட்டில் உற்றார் உறவினர்களுக்கு ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருந்திருக்கலாம், அந்த நிலை மாறும். நீண்ட நாட்களாக நீங்கள் வெளிநாடு சென்று தொழிலோ அல்லது வேறு ஏதாவது காரணத்துக்காக செல்ல வேண்டியிருந்தால் அது தடைபட்டு தடைபட்டு தள்ளி தள்ளி போயிருந்தது. அது மாறி இந்த ஆண்டு வெளிநாடு சென்று சம்பாதிக்கின்ற அளவுக்கு யோகம் உண்டு. தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமும், எதிர்க்கின்ற பிஸ்னஸ் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதில் இதுவரை பின்னடைவே சந்தித்து வந்த நீங்கள் இப்போது வீர நடை போடுவீர்கள். உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் அனைவரும் விட்டு கொடுத்து செல்வார்கள் அல்லது விலகி சென்று விடுவார்கள். நீங்கள் தான் இப்போது சூறாவளி காற்றிலே ஜெயத்தை சம்பாதிக்கின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. பொதுவாக புதனின் ராசி காற்று ராசி என்று கூறுவார்கள். அதே சமயம் நீங்கள் கணக்கு போடுவதில் வல்லவர், கல்வி மாணவி. நீங்கள் கல்வியில் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு டான் டான் என்று மாணவர்கள் முதல்ல பதில் சொல்லி நல்ல ஒரு தேர்ச்சி பெறும் காலமாகவும் இது அமைகிறது. அதே சமயம் வழக்குகள் இருந்தாலும் அது அந்த வழக்குகளிலிருந்து நீங்கள் வெற்றி பெறும் காலமாக வந்துவிட்டது. திருமணம் ஆகிறதுக்கு இப்போது காத்திருக்கின்ற ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக குரு பகவான் அருளோடு இந்த ஆண்டு அமையும். தகுதிக்கேற்ற வரன் கிடைக்கும். அதே சமயம் திருமணமாகி புத்திர சந்தானம் பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்ற ஆண்டாகிறது. வீடு கட்டு பாதியில் இருந்தால் அந்த வீட்டை கட்டி சிறப்பான முறையிலே குரு பகவான் பார்வையோடு கிரகப்பிரவேசம் செய்ய போகின்றார்கள். ஏனென்றால் உங்களுக்கு அற்புதமாக இந்த ஆண்டு 2025 பிறப்பது நல்ல ஒரு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது. ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்வது நல்ல ஒரு யோகம். அதாவது ஐடி துறையில் உள்ளவர்களுக்கும் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கும் அரசு சார்ந்து அரசியல் வேலையில் உள்ளவர்களுக்கும் தனியார் துறையில் வேலை உள்ளவர்களுக்கும் வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் கல்வி மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. அதே போல் உயர் பதவியில் வகிப்பவர்களுக்கு மேலும் உயர் பதவி அடைவதற்கு இது சிறந்த ஆண்டு. அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு. அரசியல் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு அள்ளி அள்ளி கொடுக்கின்ற பதவிகள் வந்து சேரப்போகிறது. நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டப்போகிறது. இப்போது நீங்கள் எதில் எடுத்தாலும் வெற்றி நட போட்டு வீர நடை போடும் காலம் வந்துவிட்டது. புதிய வாகனம் வாங்கி அதில் பவனி வரப்போகிறார்கள். பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். மற்றும் விருந்தோம்பலில் கலந்து மிக மகிழ்ச்சியாக காணப்படுகின்ற காலமாக ஆகிறது. உடலில் இருந்த நோய்களும் சோர்வுகளும் விலகி ஓடும், சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். பொதுவாகவே கன்னியாராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு பிறப்பது வெற்றி மேல் வெற்றி. நீண்ட நாட்களாக நீங்கள் 4 சக்கரம் வாங்க வேண்டும் என்றிருந்தால் அதை வாங்கலாம். புதிதாக பிளாட் வாங்க வேண்டும் என்றால் அதை வாங்கலாம். பொன் பொருள் சேர்க்க வேண்டும் என்றால் அதை வாங்கி குவிக்கலாம். பல கோடி குவியுமா பல லட்சம் குவியுமா என்றதை விட இந்த ஆண்டு நீங்கள் கொடிகட்டி பறக்க போகின்ற புகழ் உங்களை உச்சத்துக்கு அழைத்து செல்ல போகின்றது. கன்னியாராசி நேயர்களே, சரித்திரம் மட்டுமல்ல விளையாட்டுத் துறையிலருக்கு சாதனை புரிய. ஏன்னா புதனே உங்களுக்கு 64 கலைகளுக்கும் அதிபதியாக வழங்கக்கூடிய புதனே உங்கள் ராசி அதிபதி. ஆனால் விளையாட்டுத் துறையிலும் சரி, கலைத்துறையிலும் சரி, கவிதை துறையிலும் சரி, எழுத்து போட்டிகளும் சரி, எல்லாத்திலும் நீங்கள் சிறந்து விளங்கும் ஒரு காலமாக அமைந்துவிட்டது. இந்த ஆண்டு உங்களுக்கு பிறப்பது சரித்திரமும் சாதனை படைக்கின்ற கால். அரசியல் உயர் பதவி, சுபகாரியங்கள் அனைத்தும் தீர்ந்து கடன் சுமை விலகும். எதை கண்டால் நீங்குதோ இல்லையோ, கடன் சுமை விலகி விலகி ஓடிவிடும். உங்கள் எதிரிகள் அழிவார்கள். நீங்கள் வெற்றி மேல் வெற்றி கண்டு சாதனை புரியும் ஆண்டாக இந்த 2025 கன்னியாராசிக்கு அமைகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோ சேர்க்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.